ஹை ஃப்ரெண்ட்ஸ் கதை கேட்க நீங்கள் வந்துட்டிங்களா கதை சொல்ல நானும் வந்துட்டேன் வாங்க கதைக்குள்ளே போகலாம் மந்திர புல்லாங்குழல் பரமக்குடி என்ற ஊரில் கதிரேசன் என்ற ஏழை இளைஞர் இருந்தார் அவர் பக்கத்து ஊரில் ஜம்பு என்ற ஜமீன்தாரிடம் வேலை பார்த்து வந்தார் கடுமையாக உழைத்தாலும் ஜமீன்தார் ஒன்றுமே கொடுக்க மாட்டார் சாப்பாடு மட்டுமே போடுவார் இருந்தாலும் தனக்கு வேலை கொடுத்த ஜமீன்தாருக்கு மிகவும் உண்மையாக உழைத்தார் ஜமீன்தார் கொடுப்பதில் தன் தாயாருக்கு பொருள் வாங்கி கொடுத்து அனுப்புவார் இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செய்த பின் தன் தாயை பார்க்க போவதாக ஜமீன்தாரிடம் சொன்னார் கதிரேசன் ஜமீன்தாருக்கு அவரை விட மனசு இல்லை இருந்தாலும் போய் வா இதோ இரண்டு ஆண்டுகளாக உன் கூலி என்று கூறி ஐந்து செப்பு காசுகள் கொடுத்தார் முதலாளிக்கு நன்றி சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பினார் அதே நேரம் அந்த ஊரில் ஒரு பெரிய திருடன் ஒருவன் ஜம்பு ஜமீன்தாரின் வீட்டை ரொம்ப நாட்களாக நோட்டம் போட்டுட்டு வந்தான் அப்போது முன்னர் ஜமீன்தார் வெளியே சென்ற நேரம் பார்த்து அவரது வீட்டில் யாருக்கும் தெரியாமல் நுழைந்து அங்கே பாதுகாப்பாக வைத்திருந்த தங்க காசுகள் நகைகள் மற்றும் அனைத்து ஆபரணங்களையும் கொள்ளையடித்து பெரிய மூட்டை கட்டினான் இது போதாது என்று நினைத்து கதிரேசன் கையில் இருக்கும் பொருட்களையும் பிடுங்க திட்டமிட்டான் எப்படி கதிரேசன் காட்டு வழியாகத்தான் நடந்து ஊருக்கு செல்வார் எனவே அங்கே அவரை அங்கேயே மடக்கி இருப்பதை திருடலாம் என்று நினைத்தான் குறுக்கு பாதையில் ஓடி காட்டில் ஒளிந்து கொண்டான் கதிரேசன் காட்டு வழியாக செல்லும்போது ஒரு இடத்தில் ஒரு குள்ளமான ஒருவர் கீழே விழுந்து கிடந்தார் அவரை ஓடிப்போய் தூக்கி குடிக்க தண்ணீர் கொடுத்தார் சிறிது நேரத்தில் அந்த குள்ள மனிதர் கண்விழித்து பார்த்தார் அவரது தோற்றம் வேடிக்கையாக இருந்தது நீண்ட விண்ணிற தாடி தலையில் கூம்பு வடிவில் தொப்பி ஐயா பெரியவரே என்ன ஆச்சு ஏன் மயங்கி கிடைக்கிறீங்க தம்பி என்னை காப்பாற்றியதற்கு நன்றி நான் பசியாலும் பட்டினியாலும் வாடுகிறேன் எனக்கு உன்னால் முடிந்த உதவியை செய்வாயா ஐயா நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த வருமானம் இதோ இருக்குது இதில் இரண்டு செப்பு காசுகள் நீங்கள் வைத்து தம்பி உன் இரக்க குணம் என்னை மகிழ்ச்சி கொள்ள செய்கிறது அதற்கு கைமாறாக நான் உனக்கு உதவு இருக்கிறேன் என்னிடம் சில மந்திர சக்திகள் இருக்கின்றன அதனை பயன்படுத்த மற்றவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறேன் உனக்கு என்ன வேண்டுமோ கேள் தருகிறேன் கதிரேசனுக்கு ஆச்சரியம் நம்ப முடியவில்லை என்னடா இது நாம் இவருக்கு உதவினால் அவர் நமக்கு உதவுகிறாராம் அதுவும் மந்திர சக்தியால் புரியவில்லையே என்று திகைத்தார் தம்பி சந்தேகம் வேண்டாம் உனக்கு உதவி செய்ய இருக்கிறேன் என்ன வேண்டும் கீழ் ஐயா எனக்கு இசையில் மிக்க ஆர்வம் உண்டு நான் ஊதினால் இனிமையான இசை வரக்கூடிய ஒரு புல்லாங்குழல் கொடுங்க அதை கேட்டவர்களும் மெய்மறந்து போகும் அளவுக்கு இருக்க வேண்டும் உடனே கொள்ள மனிதர் கண்ணை மூடி ஏதோ மந்திரம் சொல்ல கையில் அழகான புல்லாங்குழல் வந்தது அதை அழகேசனுக்கு கொடுத்து ஆசிர்வாதம் செய்து வேறு வழியில் சென்று விட்டார் கதிரேசனும் மகிழ்ச்சியாக நடக்க தொடங்கினார் திடீரென்று அவர் முன்னால் பெரிய கத்தியோடு அந்த திருடன் வந்து நின்றான் மரியாதையாக உன் முதலாளி கொடுத்த காசுகளை எனக்கு கொடு என்றான் கதிரேசனுக்கு பயம் ஏன் வீணாக திருடனிடம் சண்டை போட்டு உயிரை இழக்க வேண்டும் என்று நினைத்து பையில் இருந்த மூன்று செப்பு காசுகளை கொடுத்தான் என்ன மூணு செப்பு காசா அவர் ஐந்து அல்லவா கொடுத்தார் தங்கம் கிடையாதா அவன் வீட்டில் இத்தனை தங்கம் இருந்ததா ஆமாம் மீதி இரண்டு காசுகள் எங்கே அதையும் கொடு இல்லையென்றால் கொன்று விடுவேன் என்றார் அவனிடம் என்னிடம் மூன்று தான் இருக்குது இரண்டு ஒரு குள்ள மனிதருக்கு கொடுத்து விட்டேன் நான் நம்ப மாட்டேன் எங்கே ஒழித்து வைத்திருக்கிறாய் கதிரேசன் என்ன செய்வதென்று யோசித்தான் திருடனிடமிருந்து தப்பிக்க ஒரே ஒரு ஆயுதம் அந்த புல்லாங்குழல் தான் அதை உபயோகிக்கலாம் என்று முடிவு செய்து மீதி இரண்டு காசு இதுக்குள்ளே இருக்குது இருங்க ஊதி எடுக்கிறேன் என்று கூறி புல்லாங்குழலை இசைக்கத் தொடங்கினார் ஐயா ஐயா தயவு செய்து புல்லாங்குழல் இசைப்பதை நிறுத்துங்க இல்லை என்றால் நான் இறந்து போய்விடுவேன் என்னால் வழி தாங்க முடியவில்லை ஆடாமலும் இருக்க முடியவில்லை நான் திருடியதை எல்லாம் உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் என்றான் அங்கே ஜமீன்தார் ஐயோ எல்லாமே போய்விட்டதே நான் சம்பாதித்தது எல்லாமே களவு போய்விட்டதே நான் தவறாக சம்பாதித்தது முதல் எல்லாமே போய்விட்டதே இனிமேல் நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தார் கதிரேசன் அவரை பார்த்து ஐயா அழவேண்டாம் திருடன் திருடியதை எல்லாம் நான் வாங்கி வந்து விட்டேன் அவனை காட்டில் கட்டி வைத்திருக்கிறேன் உடனே ஊர்காவலர்களை அழைத்து சென்று பிடியுங்கள் இதோ உங்கள் நகைகள் பணம் சரியாக இருக்கிறதா என்று பாருங்கள் என்றார் ஜமீன்தாருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை இத்தனை நாள் கொடுமைப்படுத்தியும் நேர்மையாக நடந்து கொண்ட கதிரேசன் மீது மரியாதை ஏற்பட்டது தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு கதிரேசன் அந்த ஊரிலேயே பங்களா ஒன்றையும் நிறைய நிலங்களையும் கொடுத்து உதவினார் கதிரேசனும் தன் தாயாருடனும் அற்புத புல்லாங்குழலுடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸ்